Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறு முறை வந்து ஆட்சி அமைத்த ஒரே பெண் முதல்வர் அவங்களோட பிறந்த நாள் தான் பார்க்க போகிறோம். அவங்க வேறு யாரும் இல்லை, ஜெ ஜெயலலிதா. முன்னாள் முதல்வராக இருந்திருக்க ஜெ ஜெயலலிதா அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெண்ணாக இருந்துட்டு ஆறு தடவை வந்து முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்காங்கன்னா அது வந்து ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அதோட வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நியூஸ் சேனல் பிடிச்சவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெயலலிதா மேடம் பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஆண்கள் மட்டுமே களம் கண்ட அரசியல் காட்டாற்றில் தனிப்பெரும் சக்தியாக வந்து வாழ்க்கையில் இறுதி நிமிடங்கள் வரையே போராடி வாழ்ந்து மறைஞ்சவங்க தான் இந்த ஜெயலலிதா. இப்படி ஒரு இரும்பு பெண்மையாக திகழ்ந்த அவரை வந்து இவ்வளோ சீக்கிரம் தமிழ்நாட்டில் யாரும் மறந்து விட மாட்டாங்க. அதனால் இவங்க பிறந்த நாள் முன்னிட்டு இவங்களை பற்றி சிறப்பான தொகுப்பில் பார்க்கலாம். பதிமூணு ஆண்டுகள் வந்து அரசியல் வனவாசம் அனுப்பியவர் தான் எம்ஜிஆர். ஜெ ஜெயலலிதா இவங்க வந்து நடிகையாக இருக்கும்போது அரசியல்வாதி ஆனதும் ஆறு முறை வந்து தமிழக முதல்வராக இருந்தபோது ஜெயலலிதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தன்னோட திரை வாழ்க்கையை, அதாவது குழந்தை நட்சத்திரமாக கண்ட திரைப்படம் தான் ஸ்ரீ சைல மகாத்மே, இதிலிருந்து துவங்கியிருக்காங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் ஸ்ரீதரோட திரைப்படமாக இருக்கிற வெண்ணிற ஆடை அப்படின்ற திரைப்படம் மூலம் தமிழில் அறிமுகம் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கூட இருபத்தி எட்டு திரைப்படங்களும் சிவாஜி கணேசன் கூட பதினேழு திரைப்படங்களும் நடித்து தன்னோட நடிப்பிற்கான பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்காங்க. எம்ஜிஆர் துவங்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து தன்னோட அரசியல் வாழ்க்கையை துவங்கியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஒம்பது வரை வந்து மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தான் அதிமுகவின் தலைமை பொறுப்பை வந்து ஏற்றிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆட்சி பிடித்து பதவிக்காலம் முழுவதுமே ஆட்சியில் இருந்த முதல் தமிழக பெண் அப்படின்ற பட்டம் பெற்றவர் தான் ஜெயலலிதா. ஆறு முறை வந்து தமிழகத்தின் முதல்வராக இருந்த இவர் இடையே வந்து சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் இருந்திருக்காங்க. எழுபத்தஞ்சு நாள் வந்து மருத்துவமனையில் இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு காலமான நிலையில் இன்னமும் அவரோட இறப்பில் பல்வேறு சர்ச்சைகள் வந்து நிலவிட்டுருக்கு. இவங்களுடைய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சென்னை சர்ச் பார்க் கான்வென்ட் மெட்ரிகுலேஷனில் படிப்பை முடிச்சுட்டு உயர்கல்வி பயிலத்துக்கு உதவித்தொகை கிடைச்சுமே அவங்க திரைப்படங்களில் நடிக்க முடிவெடுத்திருக்காங்க. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் ஆகிய மொழிகள் எல்லாமே நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சிருக்காங்க. ஜெயலலிதாவோட தாயாரும் திரைப்பட நடிகை தான். அவரோட திரைப்பெயர் வந்து சத்யா. மாநிலங்களவையில் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஜெயலலிதாவின் பேச்சை அப்போதான் பிரதமர் இந்திரா காந்தி வந்து வெகுவாக பாராட்டியிருக்காங்க. இவரோட வளர்ப்பு மகனாக இருக்கிற சுதாகரனோட திருமணம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றிருக்கு. ஜெயலலிதாவோட சாதனைகள் பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், குச்சிப்புடி, மோகினியாட்டம், மணிப்புரி, கதகளி உள்ளிட்ட பல்வேறு நடனங்களில் முறையான பயிற்சி பெற்றிருக்காங்க. தன்னோட நடிப்பிற்காக பல்வேறு விருதுகளை பெற்ற ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கலைமாமணி விருதையும் வாங்கியிருக்காங்க. தமிழக சட்டசபையில் முதல் எதிர்கட்சி தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பொறுப்பேற்றிருக்காங்க. ஜெயலலிதாவை அவரது தொண்டர்கள் வந்து புரட்சி தலைவி மற்றும் அம்மா அப்படின்னு அன்போடு அழைப்பிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தமிழகத்தின் முதல்வராக இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதல்வர் பதவியில இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. தன்னோட விசுவாசியாக இருக்கிற ஓ பன்னீர்செல்வத்தை முதல்வராக ஆக்கியிருக்காங்க ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அப்பைய பிரதமர் பார்த்தீங்கன்னா அடல் பிகாரி வாஜ்பாயோட தலைமையில் மத்திய அரசில் இணைஞ்சு அதிமுகவை பதிமூணு வருஷமாக அரசியல் வாசம் பண்ண எம்ஜிஆர் வந்து இறந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஜானகி வருவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் ஜெயலலிதா வந்து அதிமுகவில் வளர்ந்து வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அதிமுகவில் இணைஞ்சு அவருக்கு கொள்கை வந்து பரப்ப செயலாளர் பதவி வந்து கொடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு வந்து உறுப்பினர் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழகம் எங்குமே எம்ஜிஆருக்காக சூறாவளியாய் சுழன்று சுழன்று வந்து பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. அவரது வேகத்தையும் ஈடுபாடையும் கண்டு ஆச்சரியமடைந்த எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதாவை எம்பி ஆக்கி ராஜ்யசபாவுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ராஜ்யசபாக்கில் ஜெயலலிதாவுக்கு முதன் முதலாக ஒதுக்கப்பட்ட இருக்கை எண் வந்து பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை எண்ணான நூற்றி எண்பத்தி அஞ்சு. அறிஞர் அண்ணா வந்து எப்படி தன்னுடைய முதல் உரையில் அகில இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சாரோ அதே மாதிரி தான் பிரதமர் இந்திரா காந்தி உட்பட எல்லாரையுமே ஜெயலலிதாவின் செயல்பாடு வந்து திரும்பி பார்க்க வச்சதுன்னு சொல்ல முடியும். எம்ஜிஆரோட மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுகவே ரெண்டாக உடஞ்சி போச்சு. இப்போது ஜானகி தலைமையில் ஒரு அணியும் ஜெயலலிதா தலைமையில் இன்னொரு அணியும் உருவானது. எம்ஜிஆரோட இறுதி ஊர்வலத்தில் யாரெல்லாம் வந்து ஜெயலலிதாவை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க எல்லாமே பிற்காலத்தில் ஜெயலலிதாவுக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. ஒரு பெண்ணா அத்தனை ஆண்களுக்கு மத்தியில் ஆளுமை திறனால் கட்டுப்பாட்டில் இருந்தவங்க தான் ஜெயலலிதா. ஜெயலலிதாவோட திராவிட கொள்கைக்கு எதிரானவர் பலர் கூறினாலும் பெண் உரிமை உள்ளிட்ட எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒரு பெரிய பங்காற்றியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கு மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதம் வந்து இட ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளில் கூட பெண்களுக்கு இட ஒதுக்கீடு என பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. தமிழகத்தில் தலைவர் ஒருவர் மத்தியில் அமையும் ஆட்சி தீர்மானித்து பிறகு தானே அந்த கட்சியை வந்து கலைத்ததெல்லாம் இந்திய அரசியலில் வரலாற்றில் மிகவும் அழுத்தமான பதிவு செஞ்சுருக்காங்க.
அந்த சாதனைக்கு மூல காரணமாக இருந்தவர் ஜெயலலிதா தான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தலில் நாடு முழுசுமே மோடி என்ற அலை வியாபித்து இருக்கிற சமயத்தில் ஒற்றை ஆளாக நின்று மோடியை லேடியா என்று முழங்கிட்டவர் தான். பிரதமராக இருக்கட்டும், தேசிய கட்சிகள் தலைவராக இருக்கட்டும், ஜெயலலிதா வந்து உயிருடன் இருந்தபோது ஜெயலலிதாவை நினைத்தால் மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிரதமர் ஏன் இந்த மாதிரி பேசியிருக்காங்க ஒரு ஆச்சரியத்துடன் பார்த்தாங்க. அதன் பிறகுதான் அவரோட ஆளுமை திறனை அறிஞ்சு ஒட்டு மொத்தமே உலகமே வந்து கொண்டாடி இருக்கு. ஜெயலலிதாவோட இழப்பை அந்த கட்சி எப்படி பார்த்துருக்குதோ தெரியாது. நடப்பு கால அரசியலில் கண்ட வெகுஜன மக்கள் வந்து அந்த வெற்றிடத்தை உணர்ந்திருக்காங்க. அவங்க இருந்திருக்க வேணும் அப்படின்னு கூறி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. மீண்டும் நிகழ்ந்து விட முடியாத அதிசயங்களே அதிசயம்தான் ஜெயலலிதா. இனி எந்த சந்தர்ப்பங்களில் கேட்க முடியாத குரல் தான் அந்த ஜெயலலிதாவின் குரல். ஒரு தனி பெண்ணாக இருந்துட்டு ஒரு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. இந்த நியூஸை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much friends. Please like and subscribe. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.